Priya madam, நடையா இது நடையா, ஒரு நாடகம் அன்றோ நடக்குது. அந்த அளவுக்கு சூப்பரா இருந்துச்சு தெரியுமா? எனக்கும் நாடகம் பார்க்கணும் தான் ஆசையா இருக்கு. இருந்தாலும் இப்பெல்லாம் ஷார்ட் ஃபிலிம் தானே ட்ரெண்டு. வாங்க நம்ம காரில் உட்காருங்க, உங்களுக்கு வெரைட்டியா ஃபிலிம்ஸ் காட்டுறேன்.
மரியாதையா போயிடு, பொறுமைய சோதிக்காத. இன்னொரு வார்த்தை பேசின கொன்னுடுவேன் உன்னை. ராஸ்கல்.
ஏய் Priya, Priya நில்லுங்க, மழை வேற பெய்ய போகுது. நான் தான் உங்க கூட வரேன்னு சொல்றேன்ல. நீங்க மட்டும் என்னோட வரேன்னு சொல்லுங்க, உங்களோட நான் நரகத்துக்கு கூட வர ரெடி.
ஏய் பொறுக்கி ராஸ்கல், உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா.
ஏய் மச்சான் சார், ஐயோ மச்சான் சார் சொன்னா கேளுங்க.
யாரா உனக்கு மச்சான்? அந்த உறவு தான் எனக்கு முடிஞ்சிருச்சடா.
மச்சான்
எத்தனை தடவை நான் உனக்கு சொல்றது? இன்னொரு தடவை என் Priya வை டிஸ்டர்ப் பண்ண உன்னை நான் கண்டிப்பா கொன்னே போடுவேன்டா.
சொல்லு, எல்லாரும் பாத்துட்டாங்க மச்சான். ஆ
எந்திரா,
ஆ மச்சான் Arjun
உனக்கு இன்னைக்கு முடிவு கட்டாம விட மாட்டேன்டா. சாவுடா
சொன்னா கேளுங்க.
பொம்பளை பொறுக்கி ராஸ்கல்.
என்ன இப்படி பண்ணிட்டு இருக்காங்க?
Priya ஏன் பொண்டாட்டிடா, அவகிட்டே உன் வேலையை காட்டுறியோ?
Arjun, Arjun என்ன பண்றீங்க?
கொல்றேன்டா இன்னைக்கு. ஏடா வந்துடா,
விடுங்க Arjun, Arjun வேண்டாம்.
Arjun ப்ளீஸ். ஐயோ நான் எதுவும் பண்ணல.
வெளியே வந்துடா, என்ன தடுக்காத.
Arjun ப்ளீஸ்.
Arjun
Arjun,
மாட்ட மாட்டேன்.
Arjun,
Arjun நான் சொல்றதை கேளுங்க.
ஏன் Priya கிட்டே தப்பா நடந்துக்கிற? எத்தனை தடவை சொன்னாலும் திருந்த மாட்டியா நீ?
ஐயோ Arjun,
Arjun, Arjun என்ன பண்றீங்க?
தள்ளி போ Priya, என்ன தடுக்காத.
Arjun, Arjun
Arjun,
இவனை இன்னைக்கு கொல்லாம விட மாட்டேன்.
just stop it. நீங்க இப்படி வாங்க.
Priya என்ன விடு.
Arjun,
ராஸ்கல், உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா.
Arjun, Arjun விடுங்க.
ஐயோ நான் சொல்றதை கேளுங்களேன்.
Arjun, ஐயோ
Arjun என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
செத்தடா நீ இன்னைக்கு.
Arjun, Arjun, stop this, stop this.
வா Priya,
என்ன பண்றீங்க நீங்க? கைய விடுங்க, கைய விடுங்க, கைய விடுங்க. Are you mad?
நான் எதுக்கு உன் கை விடணும்? You are my wife. நான் உன் கை விட மாட்டேன். வண்டியில ஏறுன்னு சொல்றல.
Arjun, ரத்தம் கையில அடிபட்டுருச்சு. Arjun, கையில.
எனக்கு தெரியும். வண்டியில ஏறு. ஏறுன்னு சொல்றல.
சாவியை கொடுங்க, நான் ஓட்டுறேன்.
வாயை மூடிக்கிட்டு உள்ள உட்காந்துக்கோ. Sit inside. கோ. உட்காந்துக்கோ Priya.
உன்னோட வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டியா? மறுபடியும் Priya கிட்ட போய் என்ன சொன்ன? பொறுக்கி மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. ச்சே.
வந்தனா.
ந.